இப்போ நம்ம பார்க்க இருக்க அடுப்பு பார்த்தீங்கன்னா உடன் ஸ்டவ். அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய விறகா வச்சுக்கலாம். கீழே வந்து ஏர் மோட்ரு வந்துடும். வீட்டு பர்பஸ்க்காக தான். அதில் நீங்கள் வந்து சமையலை வந்து சின்ன ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி, இல்லை வெந்நீர் வைக்கிறது, இந்த மாதிரி அடுப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுப்பு கெப்பாசிட்டி வந்து ஒரு முப்பது பேர் வரைக்கும் சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்போடைய ஃபுல் டீட்டெயிலையும் வந்து நீங்கள் எரிக்கிறத பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு ஃப்ளேம் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, எவ்வளோ பெரிய விறகுனாலும் வச்சுக்கலாம். அதோடைய பாக்ஸில் வந்து பாக்ஸ் வந்து பெரிய ஏரியா வந்து பெருசாக தான் இருக்கும். நீங்கள் அது துண்டு துண்டு விறகா போட வேண்டிய தேவையில்லை, பெரிய பெரிய விறகா வச்சுக்கலாம். நீங்கள் அது எந்த அளவுக்கு எரியுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. அது ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணாங்க, அந்த அடுப்பை வந்து எரித்து காட்டுறேன் அவங்களுக்கு. வேலையை முடிச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு எரியுதுன்னு சொல்லி எரித்து காட்டுறதுக்காக தான் நான் ஒரு டெமோவாக தான் ரெடி பண்ணி இந்த அடுப்பை எரித்து காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த அடுப்போட சைஸ் வந்து பத்துக்கு பத்து, உயரம் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கும். கீழே வந்து ஏர் மோட்ரு இருக்குது, அதுக்கு வந்து கண்ட்ரோலும் வந்துடும் உங்களுக்கு. கீழே வந்து மோட்ரு இருக்குது, அதனால் ஃப ஏதாவது பாக்ஸில் வந்து ஃப மோட்ருக்கு ஃபயர் ஆகி ஏதாவது ஆகும், இல்லை மெல்ட் ஆயிரும், இந்த மாதிரி எதுவும் கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் மோட்ரு ஓடிட்டு இருக்க வரைக்கும் அது எந்த பிரச்சனையும் வராது, அது எந்த இதுவும் இருக்காது. அது மோட்ரு வந்து டோர் வந்து கழட்டி ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் வேலையை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த அந்த ஃபேனுக்கும் வந்து சமைக்கிறவங்களுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. இது வந்து ஒரு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு கரண்ட்டு வந்து போட்டிருக்கோம். கரண்ட்டும் வந்து நாற்பது வாட்ஸ் தான். அந்த ஃபேனில் அந்த மோட்ரு மாட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா நாற்பது வாட்ஸ் தான். அதனால் கரண்ட்டு பெரிய லெவலில் இழுக்காது. உங்களுக்கு வேலையும் மிச்சமாக இருக்கும். உங்களுக்கு விற்கிற வே கேஸு விலைக்கு வந்து இந்த அடுப்பு வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வச்சு யூஸ் பண்ணுறது வந்து இப்போ உள்ள காலத்துக்கு ஒரு சேஃப்டியாக இருக்கும். இந்த அடுப்பில் வேறு எதுவும் தகவல் எதுவும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.